ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்றதுக்கு முன்னாடி, நம்ம எல்லாருமே இப்போத்திய ஜென்ரேஷனில் உடம்பு வலிக்குது, தூக்கம் வரல, கோபம் அதிகமாக வருது, ரொம்ப சோர்வாக இருக்குதுன்னு அடிக்கடி பேசுகிறோமே, இதுக்கெல்லாம் என்ன ரீசன் யாராவது எப்போது யோசிச்சிருக்கீங்களா? ஒரே ரீசன் தான், நம்ம உடம்பு சுத்தம் இல்லை, மனசு அமைதி இல்லை. அதுக்கான ஒரே தீர்வு சின்னமன் பால். ஆமாங்க, லவங்கப்பட்டை போட்ட பாலை குடிச்சிங்கன்னா இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு தரும். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கப்பில் சின்னமன் பால் குடிச்சிங்கன்னா என்ன அமைதியான தூக்கம் வரும் தெரியுமா? சின்னமனில் இருக்கிற சினமால்டிஹைட் நம்ம மூளையை அமைதிப்படுத்துது, ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்குது, நரம்பு சோர்வை தடுக்குது. தூங்குறதுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மிகவும் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம சின்னமன் பால் குடித்தா உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு அரிக்க உதவுது. அதாவது மெட்டபாலிசமை ஸ்பீட் பண்ணி அன்னெசரி ஃபேட்டை குறைக்கும். தினமும் ஒரு கப் இரவு சின்னமன் பால் குடிக்கிறவங்க இடுப்பில் கொழுப்பு வேகமாக குறையும். அதனால் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. லவங்கப்பட்டை உடம்புல ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும் சக்தி கொண்டது. சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த பால் ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். கூடவே இதயத்தை வலிமையாக்கும், ஹை பிபி குறைக்கும். நேச்சுரலாக ரத்த அழுத்தத்தையும் சர்க்கரையையும் கட்டுக்குள்ளே வைக்கணும்னா சின்னமன் பால் ஒரு சிறந்த துணைன்னு சொல்லலாம். பாலில் கால்சியம் இருக்கும். அதோடு சேர்ந்து சின்னமனில் இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நம்ம இம்யூன் சிஸ்டமை பூஸ்ட் பண்ணுது. கால்சியமும் சின்னமனில் இருக்கும் சத்தும் சேர்ந்தா எலும்புகளுக்கு நல்ல வலிமை தருது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை இது உடம்பை பளிச்சுன்னு வச்சுக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் சின்னதாக ஒரு டவுட் வரணுமே, எப்படி சின்னமன் பால் தயாரிக்கிறதுன்னு. ஒரு கப்பு பால் சூடாக்கிக்கோங்க. அதில் நறுக்கிய லவங்கப்பட்டை துண்டை இல்லைன்னா ஒரு ஸ்பூன் சின்னமன் பொடி போடுங்க. கொஞ்சம் நேரம் வேக வச்சுட்டு வடிகட்டவும். வேண்டும்னா கொஞ்சம் தேன் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு டக்கராக இருக்கும். இப்போது உங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக தூக்கம் வரல, மனசு குழப்பமாக இருக்குது, உடல் சோர்வாக இருக்கா? நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கப் சின்னமன் பால் குடிங்க. காலையில் எழுந்ததுமே ஃப்ரெஷ்னஸ்க்கு நாங்கள் கேரண்டி. ஸோ மக்களே, என்னிலேருந்து யாரெல்லாம் சின்னமன் பாலை டெய்லி நைட் குடிக்கிறத வழக்கமாக வச்சுக்க போகிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.